புழுங்கல் கம்பு. இது நார்மல் கம்பு விடவே, அதாவது பச்சை கம்பு விடவே புழுங்கல் கம்பு வந்து உடம்புக்கு இன்னுமே ரொம்ப நல்லது. இது நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு எடுத்துட்டு நல்லா அலசிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சிடலாங்க. இந்த ஊறின கம்பே அவ்வளோ டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு மண் சட்டியோ அல்லது பாத்திரத்துலேயோ தண்ணி எடுத்து கொதிக்க வச்சிடலாம். இதுக்கு இடையில ஊறின கம்பை மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கலாங்க. கலக்கி கலக்கி விட்டோம் அப்படிங்கும்போது கெட்டி ஆயிரும். நல்லா கெட்டி பதம் வந்ததுக்கப்புறமா நல்லா சிம்முக்கு மாற்றிட்டு நம்ம அதை மூடி வச்சு வேக வச்சிடலாம். இது சீக்கிரமே வெந்துடும். ஏற்கனவே அது புழுங்கல்ங்கிறதுனால நல்லாவே சீக்கிரமாகவே வெந்துடும். அவ்வளோ மணமாக இருந்தது. அதுக்கப்புறம் நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா லஞ்சு நல்ல ஒரு சூப்பர் மெனுன்னே சொல்லலாம். அது கூட நாங்கள் கம்பு சாப்பாடு வச்சு சாப்பிட்டோம். உடல் சூட்டை, அதாவது பாடி ஹீட்டை தணிக்கிறதுக்கு கம்புக்கு நிகர் கம்பு தானுங்க. அந்த உருண்டைகள் வந்து முன்னத்த நாள் நைட்டு உடச்சி விட்டு கல் உப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் விட்டு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் கரைச்சி சாப்பிட்டோம் அப்படிங்கும்போது மணமாகவும் ருசியாகவும் அதே சமயத்தில் உடம்பு சூட்டையும் தணிக்கும், நிறைய சத்துக்களையும் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.